இங்கு வந்திருக்கும் அனைவரையும் தமிழர் கலை பண்பாட்டு கழகத்தின் சார்பில் வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தொன்மைக்கும் தொடர்ச்சிக்கும் என்ன ஒரு உறவு அப்படின்னு நமக்கு தோணும் இல்லைங்களா? ஒரு சின்ன சம்பவத்துலேருந்து நான் சொல்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நீச்சல் வீரர் வந்துட்டு ஒரு இடத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தூரமான இடம் கிடையாது, ஒரு சிறிய ஒரு நீர்ப்பகுதி தான். ஆனால் அவரால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே நீச்சல் அடிக்க முடியலை. ஏன்னா பனிமூட்டமாக இருக்குது, என்னோடய இலக்கு எனக்கு தெரியல, அதனால் இந்த பயணத்தை நான் கைவிடுறேன் அப்படின்னு அவர் அறிவிக்கிறார். அதற்கு பிறகு இன்னொரு நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கிற காலத்தில் வந்துட்டு அவர் அங்கேயே நீச்சல் அடித்து அந்த இலக்கை வந்து தொட்டு காமிக்கிறார். எதுக்குங்க வெளிச்சம் வந்து நீச்சல் அடிக்கிறதுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், எப்பொழுதுமே ஒரு பயணத்தை நம்ம திட்டமிட்டு முடிக்கணும்னா இலக்கு நம்ம கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னார். இப்போ தமிழர்களுக்கு அவங்களுடைய இலக்கு கண்ணுக்கு தெரியணும், இன்னொன்று அந்த இலக்கை அடைய அவங்க எவ்வளவு தூரத்திற்கு வந்திருக்காங்க அப்படின்றது கண்ணுக்கு தெரியணும். இந்த தொன்மையும் அந்த தொடர்ச்சியும் இருந்தால் மட்டும்தான் நாம் அந்த இலக்கை அடைய முடியும். நம்ம எல்லாம் இப்போது நார்வேல இருக்கிறோம். அங்கே சாலமன் அப்படின்னு ஒரு மீனை பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த சாலமன் மீனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நீர் பகுதியில் வந்துட்டு அது முட்டையிடும். அப்புறம் அது மீன் குஞ்சு பொரிச்சு அப்படியே ஆற்றோட போய் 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 கடற்கரை கிட்ட வரைக்கும் போயிடும். திருப்பி அந்த மீன் நினச்சா கடற்கரையிலேயே முட்டை போட முடியும்ல. ஆனால் அது என்ன நினைக்கும், நான் வந்து எங்கே குஞ்சு பொரிச்சேனோ அதே நன்னீர் நிலையில தான் நான் திரும்பி போகணும் அப்படின்ட்டு அது வாழ்க்கையை பயணம் வச்சு உயிரை பணையம் வச்சு ஓடுற நீட்டுக்கு நீருக்கு எதிராக அப்படியே நீந்தி பல கிலோமீட்டர் தூரம் வந்து அது பிறந்த இடத்துல திரும்பி முட்டையிட்டு அடுத்த சந்ததியை அங்கே உற்பத்தி பண்ணும். அந்த மீனிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்ம பிறந்த இடத்துலேருந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்க வேண்டியது நாம் பிறந்த இடத்துக்கே மீண்டும் சென்று அந்த இடத்தில் நமது சந்ததியை நிலைநிறுத்துவது என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கணும்.
நார்வேயில் வாழும் என் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதற்கு முன்பு இத்தகைய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கரிகாலன் தமிழ் பேரவை அவர்களுக்கும் எனது நன்றிகளை பதிவு செய்கிறேன். டிசிசிக்கும் எனது நன்றிகளை பதிவு செய்கிறேன். அதற்கு மட்டும் இல்லாமல் அன்னை பூபதி பள்ளி நிர்வாகத்திற்கும் எனது நன்றிகளை பதிவு செய்கிறேன். இன்னைக்கு சிலர் சிந்திக்கலாம், தமிழக தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் இன்னைக்கு பல இடங்களில் புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க. ஆனால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நமது தாயகத்தோடு, தாயகம் என்பது தமிழ்நாடு, தமிழீழம், இது ரெண்டுமே நமக்கு தாயகம். இந்த தாயக தமிழர்களோடு தொடர்பில் இருப்பது எந்த அளவிற்கு முக்கியம் அப்படிங்கிறத உணரணும்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூறு. காரணம் என்னன்னா, நம்ம சக தமிழர்களே நம்ம எடுத்துக்காட்டாக காட்ட முடியும். இப்போ நீங்கள் நார்வேயில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கிறீர்கள். அநேகமாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அல்லது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வாய்ப்பில்லை, அதுக்கப்புறம் தான் வந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் முப்பது ஆண்டுகள் இருக்கலாம், இல்லை ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் இருக்கலாம். நமது வரலாற்றில் இந்த மாதிரியான புலம் பெயர்ந்த நபர்கள், ஒரு எடுத்துக்காட்டுக்குன்னா பர்மாவில் தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். தமிழகத்திலிருந்து பர்மாவிற்கு தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். அது விருப்பப்பட்ட புலம்பெயர்வு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் இருந்த அந்த ஆங்கிலேய ஆட்சி காலகட்டத்தில் கூலி தொழிலாளிகளாக தமிழர்கள் பெருமளவு புலம்பெயர்ந்தார்கள், எடுத்து கொண்டு போய் அங்கே குடியமர்த்தப்பட்டார்கள் சவுத் ஆப்பிரிக்காவில். இப்போ இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, பேச தெரியாது. எழுத படிக்க தெரியாது, பேச தெரியாது. அதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயக தொடர்பு அவர்களிடம் இல்லை. சவுத் ஆப்பிரிக்க தமிழர்கள் தமிழக பகுதிகளிலும் தமிழீழ பகுதிகளிலும் இருந்து சென்ற காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். சுமார் வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளிலேயே அவர்கள் அவங்களுடைய மொழி இழந்துட்டாங்க. அவர்கள் பலரும் மதம் மாற்றமும் பட்டிருந்தார்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே கிறிஸ்துவ மதம் என்பது மாற்றப்பட்டிருந்தது. இல்லை ஆங்கிலேயரோட தானே போனாங்க. பலரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்பட்டிருந்தாங்க. அவர்களிடம் தங்களது குலதெய்வ வழிபாட்டு கூறுகள் இன்றளவும் இருக்கு. நீங்க போய் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்க தமிழர்கள் இன்னும் மாரியம்மனை வந்து அவங்க வீட்டில் வந்து தெய்வமா வழிபடுறாங்க, சுடலமாடனை வழிபடுறாங்க, கருப்பசாமி வழிபடுறாங்க. அந்த வழிபாடு இருக்கு. ஆனால் அவங்க கிறிஸ்தவர்கள், மதத்தால் கிறிஸ்தவர்கள். அது ஒரு ஒரு முரணான ஒரு செயல்பாடு போல இருக்கும். ஏன்னா வந்து அவங்க சாமியாக தமிழ் கடவுள்களையும் அவர்களுடைய முன்னோர் வழிபாடும் இருக்கு, கூடவே அவங்க கிறிஸ்தவர்களாகவும் இருப்பார்கள். இப்ப அவங்களை எப்படி நம்ம தமிழர்கள்னு அடையாளப்படுத்துறது? அவங்க வீடுலேயோ அவங்களோட அலுவலகத்திலேயோ எங்கேயும் தமிழ் கிடையாது. அவர்கள் எப்படி தமிழர்கள்? அங்க தமிழர்கள் மட்டும் இல்லை, நீங்க வந்து இந்தியாவிலிருந்து வெவ்வேறு தேசிய இனக்குழுக்களும் போயிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சீக்கியர்கள் போயிருக்கிறாங்க. அவங்கள்கிட்டயும் அவங்களுடைய மொழியெல்லாம் இழந்திருக்கிறாங்க. ஏன்னா தாயக தொடர்பு அவங்களுக்கும் கிடையாது அன்னைக்கு. ஏன்னா ஆப்பிரிக்காவில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் தொடர்புலாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மலையாளிகள் இருந்தாங்க, கன்னடர்கள் இருந்தாங்க, தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்கெல்லாம் எல்லாமே இழந்து விட்டார்கள், மொழியும் இழந்து விட்டார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு தாங்கள் தமிழர்கள்னு தெரியும்.
மிக முக்கியமாக இந்த இங்கே உரையாற்றுவதற்கு, உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த பெர்கன் கரிகாலன் தமிழ் பேரவைக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டாவதாக, இந்த மீட்டில் அழைப்பதில் என்னோட பேர் இல்லை, அது நான் இதில் கலந்துக்கிறதா இல்லை, நான் யதார்த்தமாக தான் வந்தேன், இங்கே உட்கார வச்சுட்டாங்க. அதனால் அதற்கும் நன்றி. இருந்தாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு இருக்கிறது. ஏன்னா தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பிள்ளை நான். இந்த இந்த ஒருங்கிணைப்பு குழுவால் வளர்க்க வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளை நான். லண்டன் லண்டனில் நான் படிக்கும் பொழுது பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியதில் த தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு நானும் வென்றிருக்கிறேன். அதனால் இங்கே உரையாற்றுவது என் அமைப்பில் நான் உரையாற்றுவது, அதனால் எனக்கு அது மிகப்பெரிய ஒரு பெருமை தான். என்னோட நண்பர்கள் சொல்லி இப்போ அண்ணன்மார்களில் சந்தித்த போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் லண்டனை விட்டு போய் சரியாக பதினோரு ஆண்டுகள் ஆகுது. திரும்ப இங்கே வந்தேன். வரும்பொழுது இங்கே உரையாற்றக்கூடிய முதல் வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அதற்காக மகிழ்ச்சியும் அன்பும். அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள் உரையாற்றிய பிறகு, சகோ பாரிசாலன் உரையாற்றிய பிறகு நான் ஒன்றும் பெரிதாக உரையாற்றுவதற்கு எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. நான் உரையாற்றுவதற்கு எதுவுமே பெருசா இல்லை. இருந்தாலும் நாம சொல்ல வேண்டிய கருத்துக்களும் இருக்கிறது. முப்பது ஆண்டுகளாக இந்த மண்ணில் அன்னை பூபதி பள்ளிக்கூடம் இருக்குன்னா அதை உருவாக்கியவர் என்னுடைய தலைவர். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை இங்க மட்டுமல்ல, ஐரோப்பா கண்டம் முழுவதும் சீரிய சிந்தனையோடு, உயர்ந்த சிந்தனையோடு எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்க்க தரிசையாக கண்டவர் மதிப்புமிக்க என்னுடைய தலைவர் மேதகு அவர்கள். எல்லோரும் பேசினார்கள். தமிழர் தொன்மை, அதனுடைய மரபு, அதன் வளர்ச்சி. உங்களுக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை தெரிந்திருக்கும். அவர் விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானி என்று சொல்வார்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர் ராக்ஃபெல்லர். உலகத்தின் தலை சிறந்த விளையாட்டு வீரர் ஒருத்தர் இருக்கிறார். இவர்கள் மூன்று பேரினுடைய தாய்மொழி ஈப்ரு. உலகத்தினுடைய தலை சிறந்த விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர் ராக்ஃபெல்லர். ராக்ஃபெல்லர் யாருன்னா அந்த உரங்களை கண்டுபிடித்தார் இல்லையா, அவர் தான் ராக்ஃபெல்லர், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர். இவர்களுடைய தாய்மொழி ஈப்ரு. அந்த ஈப்ரு மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜா இல்லை. அப்படி என்றால் செம்மொழியாக வளர்க்கப்படவில்லை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு இறக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு வலி ஒன்று இருந்தது. என் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்படவில்லை என்கிற வலி இருந்தது. யார் அவர்? விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞானி, உலகத்தினுடைய தலை சிறந்த பணக்காரர், உலகத்தில் பல நாடுகளை வாங்கக்கூடிய பொருளை பெற்றிருந்த ராக்ஃபெல்லரினுடைய தாய்மொழி ஹீப்ரு. நான் உலகத்துல தலை சிறந்த பணக்காரன், எனக்கு என் மொழியை செம்மொழியாக்க முடியவில்லை அப்படி என்ற வலி இருந்தது. ஆனால் உலகத்தின் பல மொழிகள் படையெடுப்புக்கு பிறகும் ஒரு மொழி இன்றும் நிலைத்திருக்கிறது. அந்த மொழியை பெற்றவர்கள் தான் நான்.
தமிழ்ல முதல் முதல் கதைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டு அதை அதை வந்து அஹ், தமிழ்நாட்டை அரசியல் ஆட்கள் அதை எதிர்த்து எதிர்த்து சொல்லியிருக்கணும். அதை கண்டுபிடிச்ச ஒரு மில்லியன் டாலர்ஸ் தரப்படும் சொல்லி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்விங்க. இப்போ வந்துட்டு ஒரு மொழி வந்து அழிஞ்சிடுச்சு. அந்த மொழியினுடைய சொற்கள் உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உலகத்துக்கு ஏற்படலை அப்படின்னா நிறைய முறை ஏற்பட்டிருக்கு. நம்ம ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா வட இந்தியாவில் வந்துட்டு பாறைகள் இருக்கிற எழுத்தெல்லாம் வந்து எழுத்துன்னே தெரியாமல் கோலம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு ஆங்கிலேய ஆய்வாளர்கள் இங்கே வர்றப்போ அதில் ஒருத்தர் என்ன மாதிரி நாணய சேகரிப்பாளர், அவர் சில காசுகளை எடுத்து பார்க்குறாரு. அந்த காசுல ஒரு பக்கம் கிரேக்கத்தில் வந்துட்டு அரசரோட பெயர் இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த பாறையில் இருக்கிற குறியீடு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு குறியீடு இருக்கு. இவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, ஒரே ராஜாவோட பேரை ரெண்டு மொழியில எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த கிரேக்க எழுத்தை கொண்டு பின்னாடி இருக்கிற அந்த எழுத்தை படிச்சு அதன் மூலமாக அந்த எழுத்துக்கு வந்துட்டு பிராமி அப்படின்னு பேர் வச்சு அதன் மூலமாக அந்த பிராமி எழுத்துக்களை கோர்வையாக படிச்சு அப்படிதான் அசோக பிராமி அப்படிங்கிற ஒரு மொழி நமக்கு தெரிய வந்தது இல்லைங்களா. இப்போ ரொம்ப பழமையான மொழிகளை படிக்கிறதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மொழியை படிக்கிறப்போ உயிர் மெய் ரெண்டும் சேர்ந்தா உயிர்மெய், இதுக்கு வந்து நெடுங்கணக்கு அப்படின்னு பேர். ஒவ்வொரு மொழிக்கும் இந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கும். இந்த எழுத்து இருக்கு, ஆனால் சேர்றப்ப இந்த எழுத்து இப்படி மாறும், சேர்த்து நம்ம இந்த மாதிரி உச்சரிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இப்போ ஒரு வார்த்தையை வந்துட்டு இந்த சில எழுத்துக்களை வச்சுட்டு ஒரு சொல்ல அவங்க உருவாக்குறாங்க. இப்போ ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி ஆங்கிலத்தில் இருபத்தி ஆறு எழுத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா தமிழ்ல முப்பத்தோரு எழுத்துன்னு கூட நம்ம சொல்லிடலாம். மற்றதெல்லாம் அந்த கூட்டி வரக்கூடிய எழுத்துக்கள் தான். நம்ம இந்த உயிர்மெய் எழுத்துலாம் நம்ம கூட்டி தான் எழுதிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இது நெடுங்கணக்குன்ற ஒரு மரபு. தமிழ் மொழியில இந்த நெடுங்கணக்கில் தான் ஆரம்பத்திலேருந்தே மொழி இருந்ததானா கிடையாது. இதற்கு முன்பாக எல்லா மொழியிலையும் முதல்ல என்ன வரும்னா, முதல்ல வந்துட்டு வீடுன்றதை வந்துட்டு வீடுன்னு எழுத மாட்டாங்க, அதுக்கு ஒரு வார்த்தையை உருவாக்குவாங்க. நீங்கள் ஜப்பானிய மொழியில பார்த்தீங்கன்னா கணினி அப்படின்ட்டு இப்போ நமக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையும் கம்ப்யூட்டர் அறிமுகமாகுது. நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே இருக்கக்கூடிய கணிங்கிற சொல்லேருந்து கணினின்னு ஒரு சொல்ல உருவாக்கிடுறோம்ல. ஜப்பான் அப்படி பண்ண மாட்டாங்க, கணினிக்குன்னு புதுசாக ஒரு சொல்ல வரைவாங்க. அந்த சொல்ல சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பிஹெச்டி முடித்தவங்க வரைக்கும் புதுசாக படிக்கணும். பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் ஜப்பானிய மொழியில் ஒருத்தவங்க அவங்க வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் புதிய சொற்களை தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டி அது என்ன சொல்லு அப்படின்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த ஜப்பானிய மொழியினுடைய அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்புல தான் பழமையான பல்வேறு மொழிகள் இருந்தன. ஒரு முழு சொல்ல ஒரு எழுத்தா எழுதுவாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ எகிப்தில் இருக்கிற மொழியை பார்த்துக்கிட்டோம்னா அதில் எழுத்துக்கள் வந்து நான்கு வகையாக இருக்குது. ஒன்று ஒரு பொருளுக்கான ஒரு எழுத்து, ரெண்டாவது ஒரு அசைக்கான எழுத்து. இப்போ அசை நமக்கு தெரியல, அம் அக அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில ரெண்டு எழுத்து வச்சிருக்கானுங்கல்ல. அம்முன்றது ரெண்டு உச்சரிப்பு, அகன்றது ரெண்டு உச்சரிப்பு, ரெண்டு எழுத்து. இக்ரு இக்ஷி ஸ்ரீ எல்லாமே அசைகள். அப்ப ஒரு சொல்லை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்து இருக்கும், ஒரு அசையை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்து இருக்கும், ஒரு எழுத்தை குறிக்கக்கூடிய எழுத்தும் இருக்கும். அது இல்லாம உறுதிசை குறியீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உறுதிசை குறியீடு என்னன்னா, நீங்க படிக்கிறப்போ அதை பார்த்துக்கலாம், ஆனா சேர்த்து படிக்கக்கூடாது.
இப்போ தமிழ்ல வந்துட்டு ரமணி அப்படின்னு இருக்கு. ரமணின்றது ஆண் பாலா பெண் பாலா? இப்போ இந்த ரமணின்ற வார்த்தையை வர்றப்போ இந்த ரமணின்றது ஆணா பெண்ணான்னு எப்படி நம்ம புரிஞ்சுப்போம்னா, ரமணி வந்தான் அப்படின்னு இருந்தா ஆண், ரமணி வந்தாள் அப்படின்னு இருந்தா பெண்ணுன்னு புரிஞ்சுக்கிறோம்ல. இது வந்துட்டு ரொம்ப ஒரு மேம்பட்ட மொழியினுடைய இலக்கணம். ஆரம்ப காலத்துல அப்படி இல்லை. எகிப்திய மொழியில என்ன பண்ணுவாங்கன்னா ரமணின்னு போட்டு ஒரு குறியீடு போடுவாங்க. அப்படி போட்டால் அது ஆண்னு அர்த்தம், இன்னொரு குறியீடு போட்டால் அது பெண்ணுன்னு அர்த்தம். இந்த குறியீடு இருக்கும், ஆனால் நீங்கள் படிக்கிறப்ப சேர்த்து படிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் திருக்குறள்லாம் படிக்கிறப்ப நல்ல படா பக்கத்தில் அ பறைன்னு போட்டிருக்கும். அதெல்லாம் படா அ பறைன்னு சில பேர் படிப்பாங்க. படா பறை அப்படின்னு அதை படிக்கணும். நம்ம அதை அளபடை அதில்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ்லையும் எழுதி இருக்கும், ஆனால் படிக்கக்கூடாதுன்னு சில எழுத்துக்கள் இருக்குது. இதுக்கு உறுதி செய் குறியீடு அப்படின்னு பேர். அப்போ ஒரு மொழியில இந்த மூணு வகையாக இருக்கும். நமக்கு வந்துட்டு சிந்து சமவெளியில கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள்ல எந்த எழுத்து சொல்லு, எந்த எழுத்து அசை, எந்த எழுத்து எழுத்து, எந்த எழுத்து உறுதி செய் குறியீடு, எந்த எழுத்து இது எதுலையுமே சேராது அப்படின்னு நம்ம பிரிக்கிறதுக்கே ஒரு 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 பெரிய காலகட்டம் நமக்கு தேவைப்படும். அப்போ சிந்து சமவெளி எழுத்துக்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அதனுடைய இலக்கண அமைப்பு. அந்த மொழி எப்படி எழுதுறாங்க, மின்னொட்டு பின்னொட்டு எழுதுறதெல்லாம் தமிழ் கூட ஒத்து போகுது. ஆனால் அதை இன்னும் நம்ம நல்லா ஆய்வு செஞ்சு புரிஞ்சுக்கிறதுன்றது அவ்வளவு எளிமையான வேலை கிடையாது. அது ரொம்ப ஒரு பெரிய வேலை தான். என்கிட்ட கேட்டப்ப நான் சொன்னது, ஒரு மில்லியன் டாலருங்கிற தொகையை விட இந்த வேலை ரொம்ப பெருசு. இந்த வேலையை யாராவது செஞ்சாங்க அப்படின்னா தாராளமாக தமிழ் சமூகம் இன்னொரு ஒரு மில்லியன் டாலரை சேகரித்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் அதே சமயம் யாராவது ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு நான் அந்த மொழியை படிச்சுட்டேங்க, ஆனால் என்கிட்ட ஆய்வு கிடையாது, நான் குத்து மதிப்பாக படித்தேன்னு யாராவது ஒருத்தவங்க படித்தாங்கன்னா அதை தமிழ் சமூகம் முற்றிலும் முழுவதுமாக நிராகரிக்கணும். ஏன்னா சிந்து சமவெளியினுடைய காலகட்டத்துக்கு முன் பின்னாடி நம்ம பார்த்தோம்னா இந்தியாவில் ரொம்ப பழமையான ஒரே எழுத்து முறை வந்து தமிழ் எழுத்து முறை. கிமு ஏழாம் நூற்றாண்டில் தமிழிலே நாம் எழுதியோம் என்பதற்கு நமக்கு வரலாற்று ஆதாரம் இருக்கு, தொல்லியல் ஆதாரம் இருக்கு. அப்போ சிந்து சமவெளி காலத்திலேயே ஒருத்தன் ஒரு மொழியை எழுதியிருந்தான்னா அன்னைக்கு மனிதன் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருத மொழிக்கு சொந்த எழுத்து கிடையாது, ஹிந்தி மொழிக்கு சொந்த எழுத்து கிடையாது. இந்தியாவிலேயே நீங்க பெரிய மொழின்னு வச்சுக்கலாம் ஹிந்தியை. ஹிந்தியினுடைய எழுத்து தேவநாகரி எழுத்து. தேவநாகரின்றது தனி எழுத்து வடிவம். யாருக்கெல்லாம் எழுத்து இல்லையோ அவர்கள்லாம் பிச்சை எடுத்து தேவநாகரியை வச்சு எழுதிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா தமிழ் மொழிக்குன்னு சொந்தமா எழுத்து இருக்கு. உலகத்தினுடைய பழமையான எழுத்து மொழியுடைய தம் மொழி தமிழ். அது இல்லாம யா யாப்பருங்கல விருத்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் உரு எழுத்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நாம வந்துட்டு மானக்காடும் உருவம் எல்லாம் நாடி ஓவியன் வரைவது போல எழுதப்படுவது உரு எழுத்தாகும் அப்படின்னு ஒரு எழுத்தை பத்தி நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அப்ப நாம சிந்து சமவெளி எழுத்துக்கள் அப்படின்னு அதை சொல்லாம தமிழின் உரு எழுத்துக்கள் அப்படின்னு அதை அழைக்க தொடங்க வேண்டும். அந்த உரு எழுத்துக்கள் குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வை நாம நிரூபிச்சாதான் தமிழ் மொழியுடைய பழமை கிமு ஏழாம் நூற்றாண்டுக்கு மேலே போகும். அதற்கான வேலையில மிக முக்கியமான ஒரு பங்கு வந்து ஈழத்தமிழர்கள் ஆற்றணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா, இலங்கையில ஆனைக்கோட்டைங்கிற இடத்துல கிடைச்ச முத்திரையில சிந்து சமவெளி எழுத்தும் இருக்கு, தமிழ் எழுத்தும் இருக்கு.
அப்போ இன்னைக்கு சொல்றாங்க இல்லைங்களா, இலங்கையில தமிழர்கள் பூர்வக்குடியா அப்படின்ட்டு அங்க ஒரு பிரச்சாரம் முன்வைக்கப்படுது இல்ல, இலங்கையின் திராவிடர்கள் அல்லது சிங்களர்கள்னு சொல்லலாம் அவங்கள. அவங்களுக்கு முன்வைக்கக்கூடிய இந்த வாதத்தை உடைக்கணும் அப்படின்னா இலங்கையில் கிடைக்கக்கூடிய முத்திரைகளில் இருப்பது சிந்து சமவெளி எழுத்து தான். அப்போ இலங்கையின் வந்து சிந்து சமவெளி காலகட்டத்தில் இருந்து தமிழ் பேசக்கூடிய நிலமாகத்தான் இருந்தது. இங்க இவ்வளவு இனங்கள் தோன்றுவதற்கு முன்பாக, இவர்கள்லாம் வந்தேறுவதற்கு முன்பாக, இவர்கள் முன்னோர்கள் அந்த தாய் நிலத்திலே பிறப்பதற்கு முன்பாக இந்த நிலத்திலே வந்து நாமெல்லாம் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தோம்னு நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம அனைத்துலக தமிழர்களுக்கு அந்த உரு எழுத்தில் தான் புதைந்திருக்கிறது. அதனால அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்துகிட்டு அதற்கான முயற்சிகளில் நீங்கள் அனைவரும் ஈடுபட வேண்டும்ங்கிறத நான் ஒரு வேண்டுகோளாகவும் வச்சுக்கிறேன். நன்றி.